இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்குறோம்.
அப்படியே சொல்ல
பாருங்கள், எண்ணெய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, கருவேப்பிலை, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்புத்தூள், பெப்பர் தூள், மஞ்சள் தூள். இது இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி செஞ்சோம்னா எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் எந்த பொருளும் மிஸ் ஆகாது. கிட்ட கொண்டாந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம எந்தெந்த இப்போ ஒரு கிலோவா ஒரு கிலோவுக்கு தேவையான அளவு, ரெண்டு கிலோவா ரெண்டு கிலோவுக்கு தேவையான அளவு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும் ரெடியாக. எடுத்து வச்சுக்கிட்டு தான் அப்புறம் சட்டி வச்சு நீ எண்ணெய் ஊற்றினாலும் வெங்காயம் போட்டாலும் எது பண்ணாலும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் இல்லைங்களா?
திரும்ப
வட்டா வச்சாச்சு. ஒரு முந்நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறோம்.
எல்லாத்துக்குமா?
பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி,
கருவேப்பிலை போடணும் ஃபர்ஸ்ட்டு.
கருவேப்பிலை.
அதை தானோ.
தம்பிங்களா, இன்னைக்கு வந்து மட்டன் பெரட்டி சாப்பிட்றோம். சாப்பிடலாமா?
இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கலாமா? அண்ணனுடைய சமையல் சாப்பிட போறீங்களா? சரி, எல்லாம் ஓகே சொல்லுங்க.
எல்லாம் ஆவலோடு இருக்கிறாங்க.
அதே
வறுத்துருவோம். ஆட்டுக்கறிக்கு வந்து தண்ணி கனமாக விடாமல் வறுக்கிறதுக்கு வந்து திட்டமாக வச்சு குக்கரில் மூணு விசில் நல்லா வேகலைன்னா இன்னொரு விசில், நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிறோம்.
அண்ணா, கறி நல்லா வெந்தாதான் அதனுடைய சுவையும் அந்த கறி சாப்பிட்றதுக்கான ஒரு பக்குவமும் கிடைக்கலண்ணா.
ம் ஆமாம், பக்குவம் கிடைக்கும், பொச பொசன்னு கிடைக்கும்.
கொஞ்ச அளவில் செய்யும் போது, இப்போ வளர்ந்து ஒரு மாஸ்டர்லாம் அந்த கொஞ்ச அளவில் செய்யும் போது நேராக அந்த தாளிப்பில் ஏற்றுனாங்கன்னா வேக நேரமாகும்.
ஆமாம், ம் ஆ ஆமாம்,
அவங்களுக்கு அந்த டைம் தெரியாமல் வேகாமல் எடுத்து செஞ்சிருவாங்கண்ணே.
அதுதான் ஓகே.
சரி, ஓகேண்ணா. வெங்காயம் வதக்குறீங்களாண்ணா?
ஆமாம், இந்த அதையும் இருக்கு. வெங்காயம் வதங்கி வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கிறோம்.
அதான்
இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிறோம். சுவைக்காக கல் உப்பு. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறோம்.
இஞ்சி பூண்டு கூடிய இருக்கு.
வதங்கும் போதே இன்னொரு தயிர் சேர்த்துக்கிறோம்.
மசாலா.
இப்போதைக்கு மசாலா போட்டுக்கிறோம். பெப்பர் மட்டும் கடைசியில் போடணும்.
பெப்பர் வந்து
தனி மிளகாத்தூள்,
தனி மிளகாய், மல்லித்தூள், குழம்பு தூள்,
மல்லித்தூள், குழம்புத்தூள்,
போதும் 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 போதும்.
கை கை வேறு, மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூள், பெப்பர் தூள். அதே ஒட்டு போகல.
பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கறி ஏற்றிக்கிறோம்.
எடுத்து கொட்டுங்க.
பாப்பா கையை கண்டுபிடி.
ஃப்ரெண்ட்ஸ், கறி கொஞ்சம்
ஆட்டுக்கறி கொட்டிக்கிறோம்.
வதக்குங்க.
வறுக்கிறதுக்கு வந்து தண்ணியும் கறியும் அப்படியே கரெக்டாக இருக்கணும். நம்ம பிரியாணி தம் போடுறோமோ அந்த அளவுக்கு இருந்ததுனாக்கா நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு வந்து தண்ணி அதிகமாக போகாது, கரெக்டாக இருக்கும்.
புதுப்பாளையம்.
புதுப்பாளையம் தீ விட்டுட்டு புதுப்பாளையம் ஊர் பேர்.
ஆமா, புதுப்பாளையம்.
பெப்பர் தூள் போட்டுக்கிறோம். கடைசியாக புதினா கொத்தமல்லி போட்டு கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டு இறக்கி வச்சுட்டோம்னா சும்மா மணமாக இருக்கும். வேறு லெவல். இறக்கி வச்சு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறோம்.
ஆ, கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து
சாப்பிட முடியல, நீ போடணும். டீ மரம்.
எத்தனை ஏடு ஏத்தாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
ம், கலர்.
இதுதான் அங்கே மெயினாக வாசனை கொடுக்கும். செம்மையாக இருக்குதா? பார்க்கும்போது ஏதாச்சும் ஊறுதில்ல உங்களுக்கு? உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு எங்களை கூப்பிடுங்க, இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்லாம்.
உன் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூருக்கு பக்கத்தில் திருமண்டக்குழி. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் கிரேவி சாப்பிட்டு காட்டுறோம் பாருங்க. ஆ, அருமை அருமை, அட்டகாசம். சும்மா அப்படியே மெய் மறந்து போவாங்க நீங்களாம் சாப்பிட்டீங்கன்னா. இங்கே பாருங்க, ஆட்டுக்கறியில் எந்த கலரில் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா. பார்க்கும்போது ஏதாச்சும் ஊறுதா உங்களுக்கு? நீங்களும் சாப்பிடணுமா? எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்துங்க, சமைப்போம். வா, இதை அடிச்சுக்க ஆளே கிடையாது பிரியாணி. வேற ம்.